அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் இன்னொரு பாரம்பரிய ரெசிபி ஜாலூர் லாப்பா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பல பேட்டர்னில் செய்யலாம். இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் எல்லாத்தையுமே தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பிகினர்ஸ்க்கெலாம் புரிகிற மாதிரி ஒரு எளிய முறையில் இருக்கும் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் போன்லெஸ் சிக்கனை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு table spoon chilli powder, garam masala, மிளகு ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பூசி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையான காய்கள் வெட்டிக்கிட்டு வந்துடலாம். வெங்காயம் வெட்ட போகும்போது இந்த தண்டை கட் பண்ணி எடுத்துட்டா நம்ம ஸ்டஃபிங் வதக்க போகும்போது எல்லா வெங்காயமுமே பிரிஞ்சு பிரிஞ்சு ஒன்று ஒன்றா கலண்டு அழகாக வந்துடும். ரொம்ப சின்னதாக வெட்டாமல் நல்ல ஸ்லைஸாக கொஞ்சம் பெருசு பெருசாகவே வெட்டி எடுத்துக்கோங்க. காய்கறிகளை பெருசாக வெட்ட போகும்போது ஸ்டஃபிங் வந்து அந்த ஜாலரில் உள்ள துளைகள் வழியாக வெளியாகாமல் இருந்துக்கும். ஜாலர் ஸ்டஃபிங்கை பொறுத்தவரையும் ஒரு பங்கு வெங்காயம், ஒரு பங்கு காய்கறிகள், ஒரு பங்கு மீட்டு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் அப்ளை பண்ணி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். சிக்கன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த காய்கறிகளை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி தான் இந்த ஸ்டஃபிங்க்கு சரியான ஆப்டாக இருக்கும். காய்கறிகள் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, சின்ன பழுத்த தக்காளி பழம், கொஞ்சமாக புதினா கீரை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சிக்கனை மேரினேட் பண்ண போகும்போதே நம்ம மசாலா சேர்த்துட்டதுனால எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்க அவசியம் இருக்காது. உப்பு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு இதை வேக விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா நல்லா அந்த தண்ணியெலாம் அப்சர்வ் ஆகி நம்மளுடைய ஸ்டஃபிங் நல்லாவுமே வெந்து வந்துருந்துச்சு. இது கூட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பாதி கேப்சிகமும் வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த டைமில் கண்டிப்பாக கவனிச்சுக்கோங்க, அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கணும். லோ ஃப்ளேமில் இருந்தால் வெங்காயம் தண்ணி விட்டு ஸ்டஃபிங் சொத சொதன்னு வீணாக போயிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தழைகளை கொட்டி இதை மூடி போடாமல் ஆற விட்டுக்கோங்க. மூடி போட்டாலுமே அந்த தண்ணி வேர்த்து வந்துடும். ஸோ ஸ்டஃபிங்கை மூடி வைக்காதீங்க. இப்போ நம்ம ஜாலர் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? மூணு கப்பு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். வேறு எந்த மாவும் இது கூட ஆட் பண்ணக்கூடாது. மூணு கப்பு மைதா மாவுக்கு மூணு கப்பு தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். மூணு கப்பு தண்ணியை நான் மொதல் ஆட் பண்ணி பார்த்துக்கிறேன். அரை கிலோ மாவுக்கு ஒரு முட்டை, ஒரு கிலோ மாவாக இருந்தால் ரெண்டு முட்டை. ஜாலூர் லாப்பை செய்கிறதுக்குள்ள ஜாலூருக்கு போதும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு மாவு கொஞ்சம் இறுக்கமாக இருந்ததுனால நான் இன்னொரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கிறேன். இப்போது இந்த கலவையை லம்ஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் மிக்சி ஜாரில் கொடுத்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ தான் நம்ம ஜாலூர் போனலில் அடைப்பு இல்லாமல் அழகாக ஃப்ளோ ஆகும். மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா சுற்றினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஜெக்கில் இந்த மாவை வடித்து வச்சுக்கோங்க. ஜாலூர் பாட்டிலில் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஜெக்கில் வச்சுக்க போகும்போது ரொம்பவுமே வசதியாக இருக்கும்.
இந்த மாதிரி வடிச்சிட்டா மேலே இருக்கிற கட்டிகள் கூட வடிபட்டு வந்துடும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஜாலர் புனல் உங்ககிட்ட இல்லாக்கட்டி நீங்கள் சாஸ் பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மூணு கன்று உள்ள ஜாலர் புனல் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்டையும் இந்த மாதிரி ஒரு லிட்டர் பாட்டில் இருந்தால் நீங்கள் அரை அரைவாசியாக ஃபில் பண்ணி ஜாலர் சுற்றுங்க. அப்போ தான் நீங்கள் ஜாலர் சுத்த போகும்போது கை வலிக்காமல் இருக்கும். தவாவை ஹீட் பண்ணி க்ரீஸ் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா அழகான பேட்டர்னில் உங்களுக்கு ஈஸியாக சுற்ற வரும். இந்த பேட்டர்னில் நீங்கள் ஜாலர் சுற்ற போகும்போது அந்த நடுவில் உள்ள மாவுல நீங்கள் ஃபில்லிங் வச்சா கூட ஃபில்லிங் செதறி வெளியே வராது. அதனால் இந்த பேட்டர்ன்லேயே நீங்கள் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துலேயே இது வெந்து வந்துடும். இதை திருப்பி போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சென்டர் பகுதி தடிமனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொன்று வேணாலும் நான் பிகினர்ஸ்க்காக ஊற்றி காட்டுறேன். சென்டர் பாயிண்ட்லேருந்து நீங்கள் சுற்ற ஆரம்பிக்கணும். இப்படி சுற்றி கொண்டுகிட்டு வந்து அதே பாயிண்ட்லேயே நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா ரொம்பவுமே சுலபமான பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பரான ஜாலூர் ரெடி ஆகிடும். இப்படி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதை எப்படி மடிக்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு முட்டையை கலக்கி வச்சுக்கோங்க. முட்டை ரொம்பவுமே முக்கியமானது. இப்போது நம்ம ரெண்டு ஜாலரை வச்சு, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் மூணு ஜாலர் கூட வச்சுக்கலாம். அது ரொம்பவுமே மொத்தமாக இருக்கும். நீங்கள் ரெண்டு ஜாலர் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் எந்த ஷேப்பில் மடிக்க போகிறீங்களோ அதே ஷேப்லேயே ஸ்டஃபிங் வச்சு நான் இன்றைக்கி ட்ரையாங்கிள் மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு மடித்து காட்டுறேன். இது ஒரு ஈஸியான பேட்டர்னு. இந்த மாதிரி வச்சா ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது இல்லாமல் இப்போ செகண்ட் பேட்டர்ன் வந்து ரோல் மாதிரி செய்ய போகிறோம். இதுக்குமே ஸ்டஃபிங்கை வச்சு ரெண்டு ஜாலர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு சைடையும் மடித்து கார்னரை இப்படி சுற்றி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான இன்னொரு பேட்டர்ன் ஜாலர் அப்போ உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போது ரெண்டு பேட்டர்ன் நம்ம எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கிட்டோம். இப்போ மூணாவது பேட்டர்னு, அதுக்குமே ரெண்டு ஜாலரை வச்சு இப்போ நான் ஸ்கொயர் ஷேப்பில் மடிக்க போகிறேன். அதனால ஸ்டஃபிங்கை ஸ்கொயர் மாதிரி வச்சு இந்த மாதிரி நாலு கார்னரையும் ஒன்றா ஃபோல்டு பண்ணி விட்டுடலாம். நம்மளுக்கு மூணாவது பேட்டர்னு ஜாலர் லாப்பை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான எந்த பேட்டர்னில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் செய்ய போகிறேன். ஒவ்வொரு லாப்பைக்குமே முட்டையை நீங்கள் வந்து கோட்டிங் கொடுத்து தான் பொரிக்கணும். அதனால மூணு பெனிஃபிட் இருக்குது. ஃபஸ்ட்டு வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளக்க ஜூஸியாகவும் இருக்கும். ரெண்டாவது ஸ்டஃபிங் லீக் ஆகாது. மூணாவது அதில் ஷேப்பு பிரிஞ்சு போகாது. இப்போ பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டு நம்ம முட்டை கோட்டிங் கொடுத்த பக்கத்தை மொதல் வச்சுட்டு பின்னாடி சைடும் நம்ம வந்து முட்டையை கோட்டிங் கொடுத்துக்கணும். ரெண்டு சைடுமே முட்டையை கோட்டிங் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டஃபிங்குடைய மசாலாஸ் வெளியாகாமல் அது உள்ளக்கே தங்கிடும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஜாலூர் லாப்பை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா பேட்டர்னையுமே சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா பக்கமுமே முட்டையை க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
ஜாலரை பொறுத்தவரையும் வட்டலப்பத்தோடு வச்சு சாப்பிட்றது தான் அது பெஸ்ட்டான காம்பினேஷன். அது டோட்டலாக வேறு மெத்தடில் செய்கிறது. ஆனால் இந்த முர்த்தபாக்கு வெறும் தண்ணியில் நம்ம முட்டையை மிக்ஸ் பண்ணி மாவு குழச்சிக்கிட்டா போதும். ஜாலர் வட்டலப்பம் காம்பினேஷனோட சாப்பிட்றதுக்கு அந்த மாவுக்கு தேங்காய் பால், அப்புறம் வந்து வெங்காயச்சாறு, முட்டையெல்லாம் கூடவா ஊற்றுவாங்க. இது ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேஸாக தான் யூஸ் பண்ணுறோம் இங்கே ஜாலரை. அந்த ரெசிபி என்னுடைய சேனலில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அவசியம் செக் பண்ணி பாருங்கள். ஜாலர் முர்தபா செய்கிறதுக்கு நம்ம பேஸ்க்கு கம்மியான முட்டையும் தண்ணியிலையுமே செய்யலாம். தேங்காய் பால்லாம் அவசியம் கிடையாது. ரமலான் நாட்களில் ஒரு பெஸ்ட்டான இஃப்தார் ரெசிபி இது. நமக்கு ரமலான் டைமில் சரியான ரெசிபிஸ் கொடுக்க முடியலைங்கிறதுக்காக இப்போ முன்னதாகவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளுடைய ஜாலர் லாப்பை எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சுலபமான மெத்தடில் ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களாக இருந்தால் நீங்கள் தாராளமாக மீட்டை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் காய்கறியிலேயே ஸ்டஃபிங் ரெடி பண்ணி செய்யலாம். நம்ம ஜாலர் லாப்பை எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்கிறத பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.